அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Kallakurichi மாவட்டம் kaniyamoor இல் உள்ள தனியார் பள்ளியில் கரெக்டாக 17ஆம் தேதி ஜூலை 2022 அன்னைக்கு ஒரு கலவரம் உருவாக்கப்பட்டது மக்களை. அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போட்டதின் காரணத்தினால் கிட்டத்தட்ட இன்றளவுக்கு ஒரு 4 டுபாக்கூர்கள் வெளியே வந்து கதறிட்டுருக்காங்கன்னு பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த கதறல் நமக்கு பத்தல மகன கதறல் எக்ஸ்ட்ரா தேவைப்படுகின்றது. பட் ஏன் கதறாங்க, எதுக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Kallakurichi மாவட்டம் kaniyamoor இல் உள்ள சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியை ஜூலை 17, 2022 அன்றைக்கு, அதாவது அங்கே ஒரு 12th படிச்சுக்கிட்டு இருந்த Srimathi அப்படிங்கிற அந்த மாணவி தன்னுடைய சித்தி டார்ச்சர் தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிட்டு இறந்ததை அனைவரும் சேர்ந்து, முக்கியமாக செல்வியும் சேர்ந்து இது வந்து ரேப் அண்ட் மர்டரு அப்படின்னு திராவிடமணி அப்படிங்கின்ற காண்டம் திருடன் திராவிடமணியோடைய இன்ஸ்டிகேஷனத்தின் காரணமாக இது ஒரு ப்ரொபகேண்டா பண்ணப்பட்டது. இந்த ப்ரொபகேண்டா ஏன் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க செல்வி மற்றும் திராவிடமணியின் பணத்தாசை மட்டுமே காரணம். அதற்கு 14 ஜூலை 2022 அன்றைக்கு செல்வி ஓப்பன் மீடியாவில் வந்து கொடுத்த பேட்டியை நீங்களே பாருங்கள்.
பொண்ணுக்கு பெரிய நஷ்டீடு எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கணும். பல கோடி விலை மதிக்க முடியாதது தரணும்.
இப்படி ஒரு பணத்தாசை பிடித்த 2 பேய்கள் ஒன்று சேர்றாங்க. இந்த 2 பேய்கள் பணத்தாசையின் காரணமாக எப்படி மாப் மொபிலைஸ் பண்ணாங்க, எப்படி தப்பாக வந்து மக்கள்கிட்ட ஒரு இன்ஸ்டிகேட் பண்ணாங்க, எப்படி எமோஷனல் இன்ஸ்டிகேஷன் பண்ணாங்க, எப்படி அந்த பள்ளியை கலவரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் 17th of ஜூலையை அவங்க சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களை. இப்போ இதெல்லாம் மீறி இப்போ பல ஊடகங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு போராட்டத்தில் இறங்கி அது கலவரமாக மாறியே அப்படிங்கிறாங்க. அது முழுக்க முழுக்க தவறான தகவல். கூடிய சீக்கிரம் அது திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் வரும். ஏனென்றால் இந்த கலவர வழக்கு சார்ஜ் ஷீட் போட்டு இது போடப்பட்டாகிவிட்டது. இதோடைய கன்விக்ஷன் சமயத்தில் நிச்சயமாக என்ன வெளியே வரும் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கலவரம், ஒரு போராட்டம் கலவரமாக மாறிய விஷயம் கிடையாது. இவங்கெல்லாம் சேர்ந்து இதை கலவரம் வரணுன்றதுக்காகவே குரூப் செட் பண்ணி இதை ப்ராப்பராக கலவரம் பண்ணது அப்படின்ற உண்மை வெளியாகும் கூடிய விரைவில். இப்போ என்ன மிஷன் பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த கலவர வழக்கில் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட் போட்டது மட்டும் இல்லாமல் இதில் மொத்தம் 4 எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. 4 எஃப்ஐஆரில் ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு வெளியே அந்த போலீஸ் வாகனத்தை அடித்து உடச்சி அந்த போலீஸ் வஜ்ரா வேனை எரித்தது ஒரு வழக்கு. அடுத்தது மாடுகளை வந்து துன்புறுத்தி மாடுகள் மடியெல்லாம் அறுத்து ரத்தம் வர வச்சு மாடை வந்து அடித்தது, ஒரு சில மாடை கழட்டி விட்டது, துரத்தி விட்டது அப்படிங்கிற ஒரு வழக்கு. மூன்றாவது ஸ்கூலுக்கு உள்ளே நடந்த அந்த எரிப்பு கலவரம் மற்றும் தெஃப்ட் வழக்கு. நான்காவது வழக்கு பார்த்தீங்கன்னா அந்த 53 சிறார்கள் சேர்ந்த ஜுவனைல் வழக்கு. இந்த 4 எஃப்ஐஆர்லுமே A1 accused Selvi, A2 accused விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திராவிடமணி, A3 accused செல்வியின் கணவரான Ramalingam, A4 accused செல்வியின் அண்ணனான செந்தில் முருகன் அப்படின்றது வெளியாக இருக்கு மக்களே. இப்போ இது வெளியானதின் காரணமாக திராவிடமணிக்கு அல்லு இல்லை. ஏனென்றால் இது கலவர வழக்கு, கள்ளநோட்டு அடித்த வழக்கில் மாட்டினா அதில் வந்து எஸ்கேப் ஆகிட்டான், அதில் வந்து கன்விக்ஷன் வரலன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து இன்னும் சில தப்புகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன், அதெல்லாம் வெளியே வராமலே பார்த்துக்கிறான். ஸோ அவனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கிறான், காம்ப்ளெக்ஸ்குள்ளே பார் வச்சுருக்கிறான். இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருதுன்றதை நான் மக்கள் அனுமானத்துக்கு நான் விட்டுறேன். ஸோ இப்படிலாம் வந்து அவன் சம்பாரிச்சிட்டு இருக்க நடுவில் இந்த கலவர வழக்கில் அப்படிங்கிறதுல கன்விக்ஷன் கன்ஃபார்ம் அப்படிங்கிறதும் குறைந்தபட்சம் 15 வருஷம் கிட்ட, குறைஞ்ச 15 வருஷம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருகிறது. இப்போ என்ன பண்ணுறான்னா ஃபோன் போட்டு Nakkheeran praksh கிட்டேயோ போட்டு புலம்புறான், அழுகுறான், அண்ணே எப்படியாச்சும் என்னை காப்பாற்றுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லைப்பா வேங்கைவயல் விஷயத்துலேயே விடுதலை சிறுத்தை கட்சி எதுவும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் பப்பு வேகலை, இப்போ உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்னு கேட்குறான் Nakkheeran praksh. இல்லை ஏதாவது பண்ணுங்க, நான் காசு கொடுக்குறேன், ஒரு 4 பேர் மீடியாவில் பேசுங்கன்றான். ஸோ அதன் இன்ஸ்டிகேஷன் காரணமாக Nakkheeran praksh சொன்னதன் காரணமாக அங்கிருந்து உருவான ஒரு 4 டுபாக்கூர்கள் இன்று கதறிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடிகின்றது மக்களே. யார் 4 டுபாக்கூர்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு Nakkheeran praksh என்கின்ற நம்ம செல்லமாக பட்ட பெயர்னு சொல்லக்கூடாது, இதை வந்து உண்மையான பெயர்னே சொல்லலாம், பொய்வாயம் பிரகாஷ்ன்னு சொல்லலாம். ஏன்னா மக்களே, மனுஷங்க என்னைக்காச்சும் வாயை திறந்தா பொய் பேசுவாங்க. ஆனால் வாயை திறந்தா பொய் மட்டுமே பேசுகிற ஒரு நபர் இருக்கான்னு வச்சுக்கலாம், Nakkheeran praksh மட்டும்தான். ஸோ அவனுக்கு பல ஹைலைட்ஸ் இருக்கின்றன. பொய்வாயம் பிரகாஷ், புலனாய்வு பூனை பிரகாஷ், நிறைய ஹைலைட்ஸ் இருக்கின்றன. யோசிச்சு பாருங்க மக்களே, அதாவது இந்த Nakkheeran praksh இங்கே ஆசிஃபோட சேனலில் உட்காந்து அரண்செய்யில் உட்காந்து பேட்டி கொடுத்துட்ருக்கான். இப்போது இதில் ஆசிஃப் தான் யோசிக்கணும். ஏனால் ஆசிஃப் எல்லாம் அரன்சை ஆசிஃப்னு சொல்கிறத விட அறிவிட்ட ஆசிஃப்னு சொல்லலாம். ஏனென்றால் யோசித்து பார்க்கணும், ஆசிஃப் உன்னுடைய சேனலை உட்காந்து பேட்டி கொடுக்கறதுக்கு அந்த பிரகாஷ் வந்திருக்கான் அப்படின்னால் ஏன் நக்கீரன் உட்காந்து பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறான்? ஏனால் கேஸு போட்டால் கூட உன் மேலே போட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆசிஃப் மீது வழக்கு இருக்கிறது, Kallakurichi கேஸுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு வழக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் அவன் மேலே வழக்கு இருக்கிறது. இப்போ அடுத்தது மீண்டும் ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு பொள்ளாச்சி வழக்கு. பொள்ளாச்சி கேஸில் சிபிஐ இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணிருக்கிறாங்க. அதில் ஒரு விட்னஸை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க நக்கீரன் டீம். இதற்காக சிபிஐ என்ன பண்ணால் ஹைகோர்ட்டில் வந்து நக்கீரன் கோபால் எடுத்துட்டாங்க. போய் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான் நக்கீரன் கோபால்.
இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், விட்னஸை நான் தெரியாமல் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்னு சாஷ்டாங்கமாக காலில் உழுந்து மன்னிப்பு கேட்டான். இப்போ இதே விஷயத்தை நக்கீரன் சேனலில் பண்ணிட்டாங்கன்னா, ஏன்பா இது சார்ஜ் ஷீட்டு நம்பராக போது கோர்ட்டு பார்க்கக்கூடிய ஒரு வழக்கு, இந்த வழக்கில் நீ எப்படி நீ வந்து இந்த விஷயத்தை மாதிரி தப்பாக நீ ப்ரொஜெக்ட் பண்ணுவ அப்படின்னு அந்த கேஸை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் ஃபேஸ் பண்ணுறது? அதனால் ஆசிஃப் மேலே கேஸ் போட்டால் கேஸ் போட்டு போட்டோம் அப்படிங்கிற எண்ணம் தான் நக்கீரன் பிரகாஷுக்கு இருக்கின்றது தெளிவாக பார்க்க முடிகிறது. இது ஃபஸ்ட்டு டுபாக்கூர். செகண்ட் டுபாக்கூர் பார்த்தீங்கன்னா tada rahim. அதாவது மக்களே, யாருமே தன்னுடைய பெயருக்கு முன்னால், உதாரணத்துக்கு ஒரு பேர் எடுத்துக்கலாமே, ஏதாவது ஒரு பேர், பேர் சிவன் வச்சுக்கோங்க, திருட்டு சிவன் இல்லை ரேப்பி சிவன் வைப்பாங்களா? அவன் பண்ணக்கூடிய க்ரைமை முன்னாடி சேர்த்துக்கிட்டு அந்த க்ரைமை வச்சுக்கிட்டு யாராவது பேர் வச்சுப்பாங்களா? யோசிச்சு பாருங்க, யாரும் வைக்க மாட்டாங்க. ஆனால் tada rahim பார்த்தீங்கன்னா ரஹீம்ன்ற பெயருக்கு முன்னால் தடான்ற வார்த்தையை ஆட் பண்ணிட்டு இருக்கார். தடானா என்ன அர்த்தம்? தடா என்பது ஒரு சட்டம். என்ன ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா டெரரிஸ்ட் அண்ட் டிஸ்ரப்டிவ் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற ஒரு சட்டம். அந்த தடா அப்படிங்கிற பேரை தனக்கு பேருக்கு முன்னாடி ஆட் பண்ணிட்டு ஒரு பேர் வச்சிருக்காருன்னா என்ன மாதிரி நபராக இருப்பார் இவர்? அது ஜெனரலாக நம்மளாம் சாப்பிட்ற சாப்பாடு அப்படிங்கிறது நம்முடைய உள்ளே போகும், ஜீரணமாகும், உடல் உறுப்புக்கெல்லாம் போகும், மூளைக்கு போகும், அப்புறம் தான் டெட் செல்ஸாக நம்ம முடியெல்லாம் தாடிலாம் வளர ஆரம்பிக்கும். ஆனால் சாப்பிட்ற சாப்பாடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மூளை வளருவதற்கு இல்லாமல் தாடி மட்டுமே வளர்வதற்கு இருக்குதான்ற சந்தேகம் வருகிறது. ஓ, என்ன சொல்கிறாருப்பாங்க நம்ம நண்பர், சார் மூளை இருக்கான்னு தெரியலையே சார் அப்படிங்கிறாரு. சப்ஜெக்ட் இன்வெஸ்டிகேஷன் தான் மக்களே, மூளை இருக்கான்னு தெரியல நமக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நபர் தடா அப்படிங்கிற பெயரே தம் பேருக்கு முன்னாடி வச்சுட்டு இருக்காரு அப்படின்னா நீங்கள் சமூக விரோதியா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. சமூக விரோதி தான் இந்த அளவுக்கு பேரை வச்சுப்பாங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. ஏங்க கேட்குறேன்னா மக்களே, ஒரு வார்த்தை சொல்கிறார். அதாவது இந்த கேஸில் எந்த அளவுக்கு அஜெண்டா பண்ணுறதுக்கு நோக்கம் இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு வார்த்தை, அதாவது ஜிப்மர் வந்து இதை ஆய்வறிக்கை தான் பண்ணாங்களே தவிர அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணலை அப்படின்ற வார்த்தை. பா, என்ன ஒரு அறிவுன்னு சொல்ல முடியாது. என் நண்பர் சொல்கிறாரு, அறிவு இருக்கான்னே தெரியலிங்களேங்க அப்படிங்கிறாரு. சப்ஜெக்ட் இன்வெஸ்டிகேஷன் தான். ஏனால் இந்த வழக்கை ஒழுங்காக ஃபாலோ பண்ணால் தெரியும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தேர்டு போஸ்ட்மார்ட்டம் கேட்கறது செல்வியன் Ramalingam. இப்போ கோர்ட் சொல்கிறாங்க, ஒரு செத்து போன பொண்ணுன்னு சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணை மூணாவது முறை அறுப்பதற்கு நீங்கள் கேட்குறீங்கன்றது இங்கே விசித்திரமாக இருக்குது, it seems to be fishy அப்படிங்கிறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அப்போது டாக்டர் செல்வகுமார் அப்படிங்கிற ஃபாரன்சிக் ஹெச்ஓடியை கூப்பிட்டு வராங்க. சொல்கிறாங்க, கேட்குறாங்க, ஆல்ரெடி ஒரு டைம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு, செகண்ட் பிஎம் கேட்டாங்க, அலோவ் பண்ணி பண்ணியாச்சு. இப்போ தேர்ட் பிஎம் கேட்குறாங்க அப்படின்னப்போ Doctor Selvakumar got shocked and said, இப்படி ஒரு வழக்கை நான் பார்த்ததே இல்லைங்கன்னு கோர்ட்டை சொல்கிறார்.
அப்புறம் சொல்கிறாரு, தேர்ட் போஸ்ட்மார்ட்டம்ன்றது ஒரு பாடியை பண்ண முடியாது. எத்தனை வாட்டிங்க ஒரு உடம்பு அறுப்பீங்க? ஏனால் உடம்பு அறுக்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறையும் அந்த உடம்புலேருந்து ஒவ்வொரு இன்டர்னல் ஆர்கன்ஸில் குட்டி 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 பார்ட்டை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது வந்து கெமிக்கல் அனாலிசிஸ் போகுது. அப்படி விசேராக் போகுது. அப்படி போகிறப்போ இதுக்கு மேலே அறுக்க என்ன இருக்கும்? ஒரு ஹார்ட் இம்முடுக்காண்டி ஹார்ட்டு தான், இந்த ஹார்ட் ரெண்டு வாட்டி எடுத்தாச்சு, தேர்ட் டைம் என்ன இருக்கும் அதில் எத்தனை வாட்டி எடுத்துகிட்டு இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ரெண்டு முறையும் இது இந்த பொண்ணு மைனர் பொண்ணு டெத் அப்படிங்கிறதுனால ரெண்டு முறையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் பொழுது அது வீடியோகிராஃப் பண்ணியிருப்பாங்க. ஸோ வீடியோகிராஃப் பண்ணி அதற்கப்புறம் இந்த வீடியோகிராஃபில் ஆடியோவும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்த அறுத்துட்டு இப்போ இந்த வெஜினல் பார்ட் பார்க்குறாங்க. வெஜினல் பார்ட்டில் வந்து it's intact, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்கனால் அந்த வெஜினல் பார்ட்டை பார்த்து அனலைஸ் பண்ணி டாக்டர்ஸ் இன்டாக்டுன்னு சொல்கிறது மொத்த வீடியோ எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு வீடியோவையும் வீடியோ ஃபுட்டேஜ் ரிப்போர்ட் ரெண்டுத்தையும் நம்ம அனலைஸ் அனுப்பலாம் ஜிப்மருக்கு. இப்போ இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மேலே வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இல்லாமல் நம்ம வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் அனுப்பலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இல்லாமல் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கு ரெண்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு அலாங் வித் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அனுப்பிச்சி விட்றாங்க. அதனை ஜிப்மரில் ஒரு டாக்டர்ஸ் டீமே உட்காந்து பார்த்து அனலைஸ் பண்ணி இது ரெண்டுமே ப்ராப்பராக இருக்குது, there is no discrimination, எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆய்வறிக்கை கொடுக்குறாங்க. இது கூட தெரியாமல் தான் செஞ்சிட்டு இருக்கிற க்ரைம் முன்னாடி போட்டுட்டு பேர் வச்சுக்கிட்டு இருக்கிற நபரான tada rahim எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் ஜிப்மரில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணல அப்படின்னு கேட்குறாரு. என்ன போஸ்ட்மார்ட்டத்தை யாரை பண்ண முடியும், உடம்புல ஒன்றுமே இல்லையே, எப்படி பண்ண முடியும் போஸ்ட்மார்ட்டத்தை அப்படிங்கிற ஒரு பேசிக் அறிவு கூட கிடையாது. அதான் சொன்ன பார்த்தீங்கன்னா செகண்ட் டுபாகூர், இந்த டுபாகூர். தேர்ட் டுபாகூர் பார்த்தீங்கன்னா சங்கத்தமிழன். அதாவது சங்கத்தமிழன் சொல்கிறாரு, வேங்கைவயல் வழக்குலையும் இந்த Kallakurichi வழக்குலையும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களையே குற்றவாளியாக அறிவிச்சிருக்கிறாங்க, இது எந்த விதத்தில் நியாயம் பேசிக்கிட்டு இருக்கார். ஸோ என்னன்னா இவங்க பொறுத்தளவுக்கு மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சி இது நாள் வரையில் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, பண்ணிட்டு இருந்த விஷயம் என்னன்னா, உண்மையாக ஒரு இடத்துல கருணாநிதி அவர்களை வந்து நம்ம வந்து பயங்கரமாக சபிக்கணும். ஏனால் விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் வளர்ந்ததற்கு மிக முக்கிய ஒரே காரணம் கருணாநிதி அவர்கள் தான். அவர் இல்லைன்னா இப்படி ஒரு தப்பான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்தே இருக்கார். ஏன் இந்த வார்த்தை நாங்கள் சொல்கிறோன்னா மக்களே, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பண்ணக்கூடிய க்ரைம்ஸை நாங்கள் க்ரைம் பண்ணுவோம், க்ரைம் பண்ணிவிட்டு நாங்களே ஃபஸ்ட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு இது எங்கள் மேலே தான் இந்த கம்ப்ளைண்ட், இந்த மேலே தான் வந்து எங்கள் மேலே தான் நீங்கள் அக்யூஸ்டாக சேர்க்க நினச்சிங்கன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், கலவரம் பண்ணுவோம் அப்படிங்கிறதை இன்றைக்கி நேற்று கிடையாது.
கடலூரில் மட்டும் நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட 17க்கும் மேற்பட்ட, நான் சொல்கிறது 2000 சமயங்கள்லேயே 17க்கும் மேற்பட்ட வழக்குகள், அதாவது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நடக்கக்கூடிய தற்கொலைகள், அதை வந்து கொலைன்பாங்க, ரேப் அண்ட் மர்டர்ன்பானுங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய நார்மல் ஆக்சிடென்ட் டெத்தை கொலைன்னு போடுவானுங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் நடக்கக்கூடிய நார்மல் டெத்தை கொலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தப்பு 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 தப்பாக ட்விஸ்ட் பண்ணி இந்த வழக்கை கொண்டு வந்து போராட்டம் பண்ணி இப்படி ஒரு வழக்கை வந்து மாற்றி எழுத வச்சு இது தப்பு அவங்க பண்ணியிருப்பானுங்க. செஞ்சு இந்த இடத்துல இல்லை தப்பு இது கிடையாது, இது வந்து தற்கொலை தான், இது ஆக்சிடென்ட் தான் கொண்டு வர முடியாத அளவுக்கு இந்த கேஸை வச்சுருப்பானுங்க. உடனே சிபிசிஐடி மாற்றி வச்சுருப்பானுங்க. இந்த மாதிரி கடலூரில் மட்டும் 17 வழக்குகள் தப்பாக திசைப்பட்டுருக்கு 2000 இயரில் மட்டும். ஸோ இப்படியெல்லாம் இவங்க பண்ணுறதுல எக்ஸ்பர்ட். கடைசி வரைக்கும் இவங்க பண்ணக்கூடிய தப்புகள் வெளியே சார்ஜ் ஷீட் ஆகாது, வெளியே சார்ஜ் ஷீட் போடாமல் பார்த்துப்பாங்க. ஆனால் வெளியே வந்து மீடியாவில் பேசுகிறது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்ட மாதிரி பேசுவாங்க. இது எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கஸ்டம் அண்ட் மாடல் சொப்ராண்டி. இப்போ அப்படி இருந்துட்டு இருக்கு மக்களே, இருந்துட்டு இருந்துச்சு. இதே தான் நினச்சாங்க 2021 வந்தோடனே, நம்ம ஆட்சி வந்துருச்சு, ஸ்டாலின் ஆட்சி வந்துருச்சு, நம்ம என்ன வேணால் பண்ணலாம்னு நினச்சாங்க. இன்றைக்கும் நான் சொல்கிறேன் மக்களே, சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஸ்டிக்கரை ஓட்டிட்டு பைக் எடுத்துகிட்டு வருவான், வந்து பெட்ரோல் போடுவான், காசு தர மாட்டான். கேட்டால் பங்கை உடச்சிடணுவான், எங்கள் ஆட்சி அப்படிம்பான், மாட்டிட்டு போவான். இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. பங்க்காரங்களாம் வந்து குமுறுவாங்க, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. ஸோ இப்படி ஸ்டாலின் ஆட்சி வந்தது வேணா கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்குமாவது ஓரளவுக்கு பயம் இருந்துச்சு திருமாவளவனுக்கு. ஸ்டாலினை பொறுத்தளவுக்கு ஒத்த வயசுடையவர் தானே, என்ன பண்ணுற போறாரு அப்படிங்கிற இலக்காரம் வந்து போச்சு. ஸோ இந்த கிரைமெல்லாம் பண்ணானுங்க, Kallakurichi கலவரத்தை பண்ணானுங்க, வேங்கைவயல் கேஸ் பண்ணானுங்க, பல்லாவரம் எம்எல்ஏ ஆளுங்கட்சி திமுகவோட பல்லாவரம் எம்எல்ஏவுடைய மகன் மருமகளே வந்து ஃபேக் கேஸ் போட்டு போக்சோ இது எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போட்டானுங்க. ஸோ போக்சோ வேறு போட சொல்லி கேட்டாங்க. ஸோ இப்படிலாம் விஷயம் பண்ணாலுமே நம்ம தலித்து ஒன்றும் பண்ணுற முடியாது அப்படிங்கிற ஆணவத்தை இருந்தாங்க. ஆனால் நீ தலித்தோ குளித்தோ என்ன இருந்துட்டு போ, ஆனால் தப்புனா தப்பு தான் அப்படின்னு இன்றைக்கு இது சார்ஜ் ஷீட் ஆகியிருக்கிறது அப்படிங்கிறத இவங்க ஏற்றுக்க முடியல. என்னடா இது, நம்ம அஜெண்டா உடையுதே, நம்ம கஷ்டம் உடையுதே, எம்போ உடையுதே. என்ன கேட்குறேன் மக்களே, உங்களுடைய எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவ்வளவு ரோஷம் உள்ளவரா? ரோஷம், வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் இது எல்லாம் இருந்ததுன்னா வெளியே போக கூட்டினு விட்டு ஏன் வெளியே போக மாட்டேங்கிறீங்க? ஏன்னா இவனை கூட்டினு விட்டு வெளியே போனதான் மக்களே இந்த வழக்கில், இந்த வழக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல வழக்கில் பல இடங்களில் விசிகே சம்பந்தப்பட்ட ஆட்கள் பண்ண தவறு எல்லாம் வெளியே வரும்.
நிறைய வெளியே வராமல் இருக்குது, எல்லாம் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே கேஸை போடலாம், ஒன்றும் ப்ரோஷன் இல்லை மக்களே. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒரு கட்சியில் ஏன்னா ஒழுங்காக படி, நல்லா குடும்பத்தை காப்பாற்று, அதுக்கப்புறம் கட்சிக்கு வேலை பாருன்னு சொல்கிறது ஒரு கட்சி. ஆனால் ஒவ்வொருத்த மேலேயும் 10 10 கேஸ் இருக்கணும், அப்போ தான் பொறுப்பு தருவேன்னு சொல்கிறது கட்சியா இல்லை புழல் ஜெயிலா? எனக்கு கட்சி மாதிரியே தெரில, புழல் ஜெயில் மாதிரி தெரியுது. இப்படிப்பட்ட கட்சி நடத்திட்டு இருக்க இவங்களுக்கெல்லாம் நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி வெக்கம், மானம், சூடு, சொர்ணம், ரோஷம் எதுவுமே இருக்க போகிறதில்ல. இவங்க வேண்டியது ஒரே விஷயம், துட்டு துட்டு துட்டு, காசு காசு காசு. அதாவது உழைக்காமல் ஓபி அடிச்சுக்கிட்டு சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு எக்ஸாம்பிள் காமிச்சு அவங்க சொல்லலாம். இதுக்கு மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ இன்னொரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிற மக்கள் என்னன்னால், இந்த வழக்கில் Kallakurichi கலவர வழக்கை பொறுத்தளவுக்கு திராவிடமணி நீ தப்பிக்கணும், தண்டனை குறையணும்னு நினச்ச அப்படின்னால் இந்த கலவரத்தை உருவாக்குவதற்கு திருமாவளவனுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது? அதே மாதிரி மொத்தம் 6 மாவட்ட செயலாளர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, விசிக மாவட்ட செயலாளர்கள். அந்த 6 பேர் யார் யார், எப்படி சம்மந்தப்பட்டாங்க, என்னென்ன பண்ணாங்க, எங்கெங்கேருந்து வந்தாங்க, திருவண்ணாமலேருந்து யார் வந்தது, அது அனுப்பி வச்ச மாவட்ட செயலாளர் யார், இது எல்லாத்தையும் அப்ரூவராக மாறி நீ வந்து கோர்ட்டில் சொல்லிட்ட அப்படின்னா உன் தண்டனை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா. ஏன்னா இன்னொரு விஷயம் மக்கள், இன்னொன்று ரெக்வஸ்ட் வச்சுக்கணும் என்னென்னால், கொஞ்சம் விசிக கட்சிக்காரங்க கொஞ்சம் கிரைம்ஸை குறைச்சிக்குவாங்கப்பா. ஏன்னா எல்லாத்துக்கும் பாப்பா மோகன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அவங்க அப்பியர் ஆகிட்டு இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேங்க வயலில் கிட்டத்தட்ட ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட பக்கங்கள் சார்ஜ் ஷீட் கொடுத்துட்டாங்க. இப்போ அதை உட்காந்து ஒரு மாங்கு மாங்குன்னு படிக்கணும் மல்லாக்கப்படுத்துக்குன்னு. அடுத்து இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 24,000 பக்கம்ன்றாங்க. இப்போ ஒரு சேனலில் பார்த்தீங்கன்னா 24,000 பேப்பருங்க, 48,000 பக்கம்ன்றாங்க. அவர் மல்லாக்க உருண்டு பிறண்டு உட்காந்து படித்தா கூட பல வருஷம் ஆகும் போல இந்த கேஸு. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை பொறுத்தளவு கலவர வழக்கும் வேங்கை வழக்கையும் பொறுத்தளவுக்கு நாம் விசாரித்த வரையில் 2026 எலெக்ஷன் வருவதற்கு முன்னால் இதில் கன்விக்ஷன் கண்டிப்பாக கிடச்சிரும். ஆல்ரெடி இதில் ஜுவனைலுடைய கேஸ் ரன்னிங் ஆகிட்டுருக்கு. மிஞ்சி போனால் 2 மாதம் 3 மாதம் இவங்க அப்பீல்லாம் பண்ணுறது, அப்பீல் இவங்கெல்லாம் வந்து இந்த கேஸை கண்டெஸ்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணால் என்ன செஞ்சான்றதுக்கு வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, பேசின ஆடியோ எவிடன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய டவர் லொக்கேஷன் ப்ராப்பராக இருக்குது. ஜட்ஜு பார்த்தாருன்னா போதும், படம் பார்த்து கதை சொல், அவ்வளோதான். படத்தை பார்க்கணும், இங்கே ஜட்ஜ்மெண்ட் எழுதணும், படத்தை ஜட்ஜ்மெண்ட் எழுதணும், அவ்வளோதான். அங்கே வீடியோ ஓடினே இருக்கும், ஜட்ஜ்மெண்ட் எழுதினே இருக்கும், அந்த ஆர்டர் எழுதிட்டே உட்காந்துருப்பார். இதை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? மிஞ்சி போனால் போயிட்டு ஐயா என் புள்ள வந்து இப்போ தான் ஐயா மைனர் ஆகி மேஜர் ஆகிக்கிறான், ஆகட்டுமா, என்ன பண்ணுன்ற, இல்லையா கொஞ்சம் கருணை காட்டிங்கயா, எவ்வளோ இறக்கம் காட்டணுமா, இவ்வளோ இறக்கம் போதுமா, இவ்வளோ இறக்கம் போதுமா கேட்பாரா?
ஒரு யாருக்கும் காட்ட முடியாது. ஸோ கன்விக்ஷன் எழுதிட்டே இருப்பார் ஜட்ஜு. ஜுவனைல் மட்டும் இல்லை மக்களே, இந்த கலவர வழக்கில் இன்வால்வ் ஆகின ஒரு ஒரு நபருடைய அவன் அந்த ஸ்பாட் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், என்ன நக்கல் பண்ணான், எப்படி வந்து டிராக்டரை ஓட்டுன்னு வந்து பஸ்ஸை இடிச்சான், எப்படி கம்பு எடுத்து சுற்றி உட்காந்துட்டு இருந்தான், ஏய் பாத்தியா சுற்றிட்டு இருந்தான், எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் வீடியோ தான். இப்போ ஜட்ஜு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்ப்பாரு, இப்படி பண்ணிட்டியாப்பா, சூப்பர், நல்லா சுற்றுறியா, சூப்பராக சுற்றுறியா, கம்பு எழுதுப்பா, ஆர்டர் எழுது, ரைட்டு தம்பி ஜெயிலில் போய் சுற்றுப்பா அப்படின்ட்டுவார். ஸோ படம் பார்த்து கதை சொல், அது மாதிரி படம் பார்த்து ஆர்டர் எழுதுக அப்படின்னு நடந்துட்டுருக்கும். ஸோ இந்த கேஸை பொறுத்தளவுக்கு கலவர வழக்கில் ஒரு ஒரு வழக்கிலும் இப்போ ஜுவனைலுடைய வழக்கு 53 பேர் இது ஃபஸ்ட் எடுத்திருக்காங்க. இந்த வழக்கு வெகு விரைவில் வித்தின் ஒரு ஃபியூ மந்த்ஸில் இந்த கேஸ்லாம் முடிஞ்சிடும். அந்த கேஸ்லேயும் A1 accused Selvi, A2 Dravidamani, A3 Ramalingam, A4 வந்து செந்தில் முருகன், 4 பேரும் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இப்போ மற்ற எஃப்ஐஆர்லாம் நீங்கள் ஜெயிலேருந்து தான் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகணும் கோர்ட்டுக்கு, அந்த அளவுக்கு இது நடக்கும். ஸோ இது வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி பண்ண கஷ்டம் எல்லாத்தையும் திரு மு க ஸ்டாலின் உடைச்சிருக்காரு அப்படிங்கிறதே பாராட்ட வேண்டிய விஷயம்தான் மக்களே. இதற்கு மேல் இந்த மாதிரி நபர்கள் பண்ணக்கூடிய அந்த கிரைம்ஸையும் இந்த கஷ்டமும் இந்த ஸ்டேட்டில் எடுபடாது அப்படிங்கிறதை இந்த 2 வழக்கு காட்டி கொடுக்கும். அதே மாதிரி திராவிடமணி, உன்னுடைய தண்டனை குறைய வேண்டும் என்றால் உன் கூட அந்த சமயத்தில் கைகோர்த்து வேலை பார்த்த 6 வயசுக்கு மாவட்ட செயலாளர் யார் யார், திருமாவளவன் என்ன வேலை பார்த்தான், எல்லாத்தையும் நீ ஒப்பிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், உனக்கு ரைம்ஸை கம்மியாகும், சார் தண்டனை கம்மியாகும். ஸோ நீ ரைம்ஸ் மாதிரி இப்போ ஒப்பிச்சுன்னுவாங்க, A for apple B for பால்ன்றணும் டப்பு டப்புன்னு சொன்னேனால் உன் தண்டனை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இது திராவிடமணிக்கான ஒரு சான்ஸ். நீ பாப்பா மோகனை வச்சனா பாப்பா மோகனுக்கு கிளைண்ட்டு திராவிடமணி கிடையாது, திருமாவளவன் தான். ஸோ அவர் எப்படி திருமாவளவனை காப்பாற்றணும்னு தான் பார்த்துட்டு இருப்பாரே தவிர உன்னை காப்பாற்ற பார்க்க மாட்டார் அப்படிங்கிறது இங்கே இன்னொரு உண்மையான விஷயம் மக்களே. ஸோ இதெல்லாம் பார்க்க வேண்டி இருக்குது. அடுத்து ஃபோர்த்து டுபாகூர் வந்து pasumpon pandian. ஆக்சுவலாக மக்களே, பசும்பொன் பாண்டியன்லாம் எப்படின்னா பணம் கொடுத்தால் போதும் என்ன வேணால் பேசுவார், எப்படி வேணால் பேசுவார் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. இப்போ நக்கீரன் பிரகாஷுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா அது வந்து எம்எல்ஏ மாதிரி அப்படியே கீழே இறங்கினே வரும். வந்து ஹைராக்கியல் வயசு நீங்கள் பார்த்தா தெரியும். நக்கீரன் பிரகாஷ்க்கு பணம் கொடுத்தா அவனுடைய விங்கில் இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் பேர் பேசுவாங்க. ஸோ அதில் ஒன் ஆஃப் the நபர்லாம் pasumpon pandian. இப்போ பசும்பொன் பாண்டியன்லாம் அட்வொகேட்னு வேறு சொல்லிட்டு இருக்காரு. இவரெல்லாம் ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் எடுத்து ஏதாவது ஒரு கிரிமினல் கோர்ட்டு கிரிமினல் கேஸ் எடுத்து வாதாடினார்னா எப்படி வாதாடுவார்? இப்போ ஒரு பேசிக் இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயில்ஸ் கூட தெரியாமல் மக்கள் என்ன வாதாடுவார் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது மக்களே. ஸோ இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு மக்களே நம்ம திரும்பியும் ரிவைண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த கொசு சூழல் மாதிரி திரு இளந்திரையன் ஜே அவர்கள் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு இந்த வழக்கு Ramalingam தரப்புலேருந்து ஒரு ரிட் பெட்டிஷன் போடப்பட்ட பொழுது அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் டே சொன்னார் ஒரு வார்த்தை, ஏன் அப்படி சொல்கிறீங்க, பெட்டிஷனரே அக்யூஸ்டான பல பல ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இருக்குது, இந்த வழக்கும் அப்படி மாறலாம் இல்லையா? மாறலாம் இல்லையா? இல்லை, மாறிட்டே இருந்துச்சு, மாறிடுச்சு. ஸோ இந்த கதறல் அனைத்தும் திராவிடமணியை இந்த கேஸில் போட்டதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சி காப்பாற்ற முடியாது இந்த வழக்கில். ஸோ Nakkheeran praksh, அதாவது பொய்வாயம் பிரகாஷ் மூலியமாக ஒரு சில நபர்களை வைத்துக்கொண்டு இந்த உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம் மக்களே. பட் இது பத்தலை. ஏனால் எப்படி ஆரம்பத்தில் அஜெண்டா பண்ணப்போ அத்தனை பேரும் கதறினீங்களோ, இப்போ கதறல் ரொம்ப கம்மியாக்குன்ற பார்க்க முடிகின்றது மக்களே. So we want more emotion please. Ilanthiraiyan J அவர்கள் சொன்ன மாதிரி தான் இந்த வழக்கில் பெட்டிஷனரே அக்யூஸ்டு தான் அப்படிங்கிறது மாறி இருக்கிறது. ஸோ இந்த வழக்கு மொத்தம் நம்ம அன்றைக்கே சொன்ன மக்கள், நம்ம அப்பயே சொல்லியிருப்போம், இது நம்ம கேஸ், நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ண கேஸ். இதில் ரெண்டு வழக்கு மொத்தமாக, கலவர கேஸ் ஒன்று, பொண்ணு இறந்த கேஸ் ஒன்று. இப்போ இந்த மாணவி இறந்த கேஸை பொறுத்தளவுக்கு அந்த மாணவி இறந்ததுக்கான காரணம் தற்கொலை தான். அந்த தற்கொலைக்கான காரணம் மாணவியுடைய வளர்ப்பு தாயான சித்தி செல்வி மட்டும்தான். அந்த செல்வி பண்ண டார்ச்சர், அவ பண்ண சித்திரவதைகள், அடித்த அடி, பேசின பேச்சு, இது அனைத்தும் தான் அந்த மாணவி தற்கொலை பண்ணிக்க தூண்டுச்சு நம்ம சொல்லியிருப்போம். அதுவும் கலவர வழக்கு 4 வழக்காக போட்டிருக்காங்க. கலவர வழக்கு மொத்தத்திலையும் A1 accused செல்வி மட்டும்தான். ஆனால் இப்போ A2 accused Dravidamani, and A3 A4ன்றது இலவச இப்போ போய் சேர்ந்துருக்கு. இவங்கள் அனைவரும் தான் குற்றவாளிகள் நம்ம சொல்லியிருந்த மக்கள். இது இப்படி அப்படியே இப்போ நடந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ மாணவி வழக்கை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. A few surprises are awaiting சொல்லலாம். இந்த மாணவி வழக்கில் எப்படி அந்த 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 Srimathi ன்ற பொண்ணை செல்வி சித்தாரப்படுத்தினா, எப்படி அடித்தா, என்னெல்லாம் பண்ணா அப்படிங்கிறதை ஆதாரபூர்வமாக வெளியாக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ நிச்சயம் அதுவும் வெளியாகும். இந்த இரண்டு வழக்கிலையும் கூடிய விரைவில் கன்விக்ஷன் கன்ஃபார்மாக கிடச்சிரும். 2026க்கு முன்னாடியே ரெண்டு வழக்கு கன்விக்ஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு என்ன ஒரே ஒரு சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கோர்ட் நடக்குது மக்களே. மாணவி வழக்கு Kallakurichi கோர்ட் நடந்துகிட்டு இருக்கு, கலவர வழக்கு விழுப்புரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது செல்வி பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், பிப்ரவரி 21ஆம் தேதி ஜுவனைல் விழுப்புரம் கோர்ட்டில் 21 வருது. 20ஆம் தேதி Kallakurichi மாணவி வழக்கில் 20 Kallakurichi யில் வருது. ஸோ இப்போ என்னன்னால் இந்த கேஸில் அடுத்தது செல்வி எப்போல்லாம் அப்பியர் ஆகணும், A1 அக்யூஸ்டாக எப்போல்லாம் வந்து சார்ஜ் ஷீட்டை வாங்க போகிறா அப்படின்றதை பொறுத்து ரெண்டு ஜட்ஜஸ் மாற்றி மாற்றி பேசிக்கணும். ஃபோன் போட்டு, ஹலோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். எப்போ அங்கே டேட்டு போடுறீங்க? சத்தமாக சொன்னால் தேதி போடுறேன், நான் 2ஆம் தேதி போட்டுக்கிறேங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்தது நான் 3ஆம் தேதி போடுறேன், 4ஆம் தேதி போடுறேன்னு சொல்லணும். ஏனால் ரெண்டும் ஒரே டேட்டில் வந்ததுனால் கேஸ் வந்து ட்ராக் ஆயிருன்றது மட்டும்தான் இங்கே வருத்தமான விஷயம். ரெண்டு ஜட்ஜும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு டேட்டை மாற்றி மாற்றி போட்டான்னு வச்சுக்கோங்களேன். அது காலைல எந்திரிச்சோமா, இந்த எங்கெங்க டைரி பிரித்து பாருங்கள், விழுப்புரம் கோர்ட்டு கிளம்பி விழுப்புரம் கோர்ட்டு போய் உட்காருங்க, முடிச்சியா ஈவினிங் வாங்க வந்து படுங்க, திரும்ப காலைல எந்திரிங்க, அடுத்து இப்போ Kallakurichi கோர்ட்டு அங்கே போய் Kallakurichi போயிருங்க அப்படின்னு மாற்றி மாற்றி செல்வி ரெண்டு கோர்ட்டுக்கும் அலைஞ்சிட்டே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒரு விஷயம் மட்டும் ஜட்ஜஸ் பார்த்து பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே, இந்த வழக்கு வெகு விரைவில் முடிந்துவிடும். இந்த வழக்கில் மாணவி வழக்கிலும் சரி, கலவர வழக்கிலும் சரி, செல்வி, dravidamani, Ramalingam, செந்தில்முருகன் 4 பேரும் கன்விக்ஷன் கன்ஃபார்ம். கலவர வழக்கில் அந்த மாணவி வழக்கில் செல்வி மட்டும்தான் அக்யூஸ்ட். கலவர வழக்கில் போட்டிருக்கக்கூடிய 916 பேரும் அக்யூஸ்டு. 916 பேரில் ஒருத்தன் கூட அக்யூஸ்ட் ஆக முடியாது. ஸோ இதற்கு மேல் தமிழகத்தில் ஒருத்தவன் விசிகே கட்சிக்காரன் கூப்பிட்றான், விடுதலை கட்சிக்காரன் கூப்பிட்றாங்க, போனால் வந்து காசு கொடுப்பானுங்க, கோட்டர் வாங்கி கொடுப்பான், சரக்கு கொடுப்பானுங்க, பிரியாணி கொடுப்பான், கஞ்சா கொடுப்பான்னு சொல்லிட்டு இந்த போதைக்கு ஆசைப்பட்டு எவனாவது வந்து கலவரம் பண்ணுறான், இல்லை போராட்டம் பண்ணுறதுக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கான், கூட போகலாம் அப்படின்லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது மேலுக்கு. அப்படிப்பட்ட ஒரு தண்டனை இந்த கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது மக்களே. என்னன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.